என் பேர் புவனேஸ்வரி. நான் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். நான் அம்மாவோட பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா சோதனையான காலகட்டத்திலேருந்து அம்மா கூடவே நான் பயணிச்சிட்டு இருக்கேன். தலைவர் வளர்த்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மா ஆளுமையாக இருந்து, சின்னம்மா அவங்க பின்னாலேயே பெரிய ஆளுமையாக இருந்தவங்க. கட்சியை இந்த அளவு வளர்த்தெடுத்ததுக்கு ஒரு முக்கிய இடத்துல அம்மா சின்னம்மா இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கழகம் வந்து எந்த அளவு பின்னோக்கி போயிடுச்சு அப்படின்னு. 10 தேர்தலில் நம்ம தோல்வியை சந்திச்சிருக்கோம். அது வந்து கழகம் வந்து ஒற்றுமையாக இல்லை, அம்மா கூட இல்லை, சின்னம்மா தலைமையில் இல்லை, சின்னம்மா தலைமையில் கழகம் இல்லை, அது காரணம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிலைமைக்கு அவங்க தான் தள்ளியிருக்காங்க. அதனால் இனிமேல் பார்த்துட்டு இருந்தால் அந்த கழகத்தை வந்து மீட்டெடுக்கவே முடியாது. அந்த கடைசி நேரத்தில் இருக்கிறதுனால அம்மா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. இந்த 2026 தேர்தலை எதிரிகளையும் துரோகிகளையும் வீழ்த்துறதுக்கு அண்ணா திராவிட கழகம்னு சொல்லி கட்சி துவங்குறதா அம்மா முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல முடிவு, எல்லாரும் வரவேற்கிறாங்க. இந்த முடிவை தான் எல்லாருமே அப்போ எதிர்பார்த்தாங்க, ரொம்ப நாளாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போதான் அம்மா அதுக்கு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. நிச்சயமா இந்த 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தியாகத்தாய் சின்னம்மா தலைமையில் இந்த தேர்தலை சந்திச்சு கழகத்தை கைப்பற்றுறது உறுதி. எல்லா இடத்துலையும் வேட்பாளர்களை நிறுத்தி அம்மா வந்து களங்காண போறாங்க. அம்மாவும் தேர்தலை சந்திக்க போறாங்க. கூட இருக்கிற எல்லாரும் நாங்கள் தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கோம். நிச்சயமா அதுல வெற்றியும் பெறுவோம், உறுதியா வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று கழகத்தை கைப்பற்றுவோம். அது அம்மாவுக்கு உறுதுணையா நாங்கள் எல்லாரும் இருப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்கள் எல்லாருமே அம்மா பக்கம் இருக்காங்க. அதனால நிச்சயமா கழகம் வந்து அம்மா 89ல தலைவர் மறைவுக்கு பிறகு jayalalitha அம்மா பின்னால இருந்து இது பண்ண மாதிரி, அம்மா இருந்தது மாதிரி, இன்னைக்கு அம்மா வந்து சேவல் சின்னத்துல அன்னைக்கு அம்மா நின்று வெற்றி பெற்று கழகத்தை மீட்டெடுத்தது மாதிரி, இன்னைக்கு அண்ணா திராவிட கழகம்னு சொல்லிட்டு கழகத்தை அம்மா அமைச்சு நிச்சயமா அதுல வெற்றியும் பெற்று கழகத்தை அம்மா தலைமையில கைப்பற்றுவாங்க, ஆட்சி அமைப்பாங்க.